சேசிங் நிறைய உண்டு. எல்லா படங்களுமே சேசிங் இருக்கும். கார் துரத்தல், அதுக்கப்புறம் எல்லாமே அப்படியே பள்ளங்களை மேடு பள்ளங்களை குதித்து குதித்து அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும். அந்த மாதிரி காட்சியில் இருக்கும்போது கூட வந்து அதனுடைய எஃபெக்ட் வேணுங்கிறதுக்காக இன்னொரு வாகனத்தில் வந்து இவரே யார் படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் இயக்குனர் எம் கர்ணன் அவரே வந்து பங்கெடுத்து பண்ணுவார். வேறு யாரும் அசிஸ்டன்ட் டியூட்டியோ இல்லை வேறு இந்த ஸ்டண்ட்டு குரூப்பை சேர்ந்தவங்களையோ யாரையும் வந்து அனுமதிக்க மாட்டார். கார் ஸ்பெஷலிஸ்ட்டோ ஜீப் ஸ்பெஷலிஸ்ட்டோ யாரும் அனுமதிக்க மாட்டார், அவரே பண்ணுவார். Ithayakkani cinema special நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். அண்மையில் ட்விட்டரில் வந்து அதாவது அஜித் அவர்களுடைய மேனேஜர் Suresh Chandra ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அந்த வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்தா மிரண்டு போயிட்டேன். எப்படின்னா, அதாவது ஒரு ஜீப் துரத்துகிற காட்சி, அந்த ஜீப் துரத்துகிற காட்சியை வந்து அஜித்தே அந்த ஜீப்பை ஓட்டிகிட்டு போகிற மாதிரி ஓட்டிகிட்டு போகும்போது ஒரு இடத்துல கவுந்துருது, அதுக்கப்புறம் திருப்பி வந்து அது ரொட்டேட் ஆகுறது, இந்த மாதிரி நிறைய சேசிங் மேட்டர் அந்த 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 காட்சியில் இருக்குது. அந்த சேசிங்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ரொட்டேட் ஆகும், அப்படி ஜீப்பு அப்படி 2-3 வாட்டி அப்படி ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆகும்போது அதில் அஜித் இருக்கார். அதாவது டிரைவர் சீட்டில் அவர் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு பாதுகாப்பு விஷயங்கள் அதில் செய்யப்பட்டிருந்தாலும் இந்த இது சுற்றுறது, அந்த ஜீப் சுற்றுறது இது இருந்தாலும் எல்லாமே பாதுகாப்பதோடு தான் இருக்காங்க. இருந்தாலும் அது வந்து லேசான விஷயம் கிடையாது. 50 வயதை கடந்த நிலையில் அவர் வந்து இன்னும் ரிஸ்க் எடுக்கிறாருங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் உதாரணம். ஏன்னா ப்ரெஷர் ஈஸியாக ஏறும். அது ரொட்டேட் ஆகும்போது கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் பிசகுனா கூட வந்து உடம்பு வந்து எங்கேயாவது அடிபடும், அது காயங்கள் ஏற்படும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆனா வெளியே கூட வந்து விழுந்துவார். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் வந்து அவர் ரிஸ்க் எடுத்து அந்த காட்சியில் நடித்ததை பார்த்து பயமாக இருக்குது. ஏன்னா அது இது ஏன்னா இது இப்படி இல்லை, இது முதல் முறை இல்லை, இது தொடர்ந்து அப்படி பண்ணிகிட்டு இருக்காரு. ஆரம்பம் படத்தில் துரத்தல் காட்சி, அதாவது வேனும் காரும் துரத்துற காட்சியில் வேன்லேருந்து காருக்கு தாவி அந்த கார்லேருந்து அப்படி இழுத்துகிட்டே போகும் அவரை. அப்படி அப்படி தாவி பண்ணும்போது என்ன ஆகுன்னா, கொஞ்சம் அது கீழே விழுந்து அவர் வந்து காலில் அடிபட்டு கொஞ்ச நாள் வந்து வாக்கிங் ஸ்டிக்கெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வெளியில் காலை ஊனி ஊனி தான் நடந்து வந்தார். டாக்டர் அட்வைஸ் பண்ணி சத்தம் போட்டிருக்காரு, என்ன இப்படிலாம் வந்து ரிஸ்க் எடுக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு. ஆனால் அவர் அஜித் வந்து தலையாட்டிட்டு போயிடுவார் அவர் பாட்டுக்கு. அவருக்கு ரிஸ்க் எடுக்கிறது வடிவேல் சொல்கிற மாதிரி ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. தொடர்ந்து அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். பில்லா 2 படத்தில் ஹெலிகாப்டரில் தொங்கிக்கிட்டு சண்டை போடுற மாதிரி, ஏன்னா அது ரொம்ப பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப பகீர்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருப்பார். அதான் பறக்கும் இந்த ஹெலிகாப்டரில் சும்மா வந்து இது வந்து பேக் ப்ரொஜெக்ஷன் முறையில் வந்து எடுக்கிற விஷயம் கிடையாது. இது ரியலாகவே எடுக்கிற விஷயங்கள். பாதுகாப்பு முறைகள் இருந்தாலும் அஜித் வந்து துணிஞ்சு அதை பண்ணியிருக்காரு. இன்னொன்று, அதே மாதிரி வீரம் படத்தில் ட்ரெயினில் தொங்கிக்கிட்டு, ட்ரெயின் பெட்டியில் தொங்கிக்கிட்டு சண்டை போடுற மாதிரி அதில் வந்து அவரே அது பார்த்தீங்கன்னா நமக்கு அதுவும் பார்க்குறதுக்கு வந்து த்ரில்லாக இருக்கும். அவரே தொங்கிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
என்ன தான் வந்து இது இருந்தால் கூட, பாதுகாப்பு இருந்தால் கூட, ஏன்னா ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுன்னா வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு புகழ்பெற்ற நடிகர், அவ்வளோ ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து தன்னை ரசிக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்துக்கிறாருங்கிறது கொஞ்சம் பாராட்டுக்குரிய விஷயம். அதே சமயம் வந்து பயமாக இருக்குது. இது எம்ஜிஆர் நேரம் இருந்திருந்தால் அஜித்தை கூப்பிட்டு சத்தம் போட்டிருப்பார், இந்த மாதிரி பண்ணவே கூடாது, நீ உன்னை யார் இப்படிலாம் பண்ண சொன்னா, வந்து உன்னை நம்பி எவ்வளோ பெரிய எத்தனை ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கள டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி நிறுத்தியிருப்பார். ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு நீங்கள் ஆள் இல்லை. அதனால் அஜித் இஷ்டத்துக்கு அவர் பாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இன்னும் வந்து கவனமாக இருக்க வேண்டும்னு இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். என்ன விஷயம் சொல்லணும்னா, அதாவது இதே மாதிரி இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதை சொல்லிருக்காருங்க. நான் சொல்கிறதுக்காக தான் இந்த அஜித்தை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கிறேன். அதாவது ஜெயன் ஒரு நடிகர், ஜெயன் ஒரு மலையாள நடிகர், தமிழ்லையும் நடிச்சிருக்காரு. அவருடைய படங்கள் மலையாளத்திலேருந்து இங்கே டப் பண்ணி வந்திருக்குது. தமிழ் பேசியும் சில படங்கள் வந்திருக்கு. அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் உண்டு. ஏன்னா பெரிய ஆக்ஷன் ஹீரோ, மலையாளத்தில் ஆக்ஷன் ஹீரோன்னு பேர் எடுத்தவர் அவர் தான். அதாவது மம்முட்டி, மோகன்லால், இவங்கெல்லாம் வந்து மது, பிரேம் நசீர், இப்படிலாம் ஒரு முன்னணி நடிகர்கள் இருந்த காலகட்டத்தில் ஆக்ஷன் ஹீரோவாக வந்தது இவர் தான். வந்து தனிப்பட்ட முறையில் வந்தது இவர் தான். அதாவது நான் சொல்கிறது ஜெயன். அப்படிப்பட்டவர் ஒரு ஹெலிகாப்டர் சண்டை காட்சியில் நடிக்கும்போது, சண்டை காட்சியில்னா நல்லா ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. பண்ணும்போது கொஞ்சம் தவறி கீழே விழுந்து இதாகிட்டார். அது ஒரு பெரிய அன்னைக்கு ஒரு பெரிய சோகம், சினிமாவின் மிகப்பெரிய சோகம்ங்கிறது வந்து ஜெயன். அது இன்னும் யாரும் மறக்க முடியாது. அது மாதிரி பட்டணத்தில் பூதம் படத்தில் ஜெய்சங்கரும் இது மாதிரி ரிஸ்க் எடுத்து ஹெலிகாப்டர் தொங்கிக்கிட்டு சண்டை போடுற மாதிரி ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. பாலாஜி அவரை வந்து இவர் ஹெலிகாப்டர் தொங்கிட்டு வருவார், பாலாஜி அவர் காலை மிதித்து கீழே தள்ளுற மாதிரிலாம் முயற்சி நடக்கிற மாதிரி இருக்கும். லாங் ஷாட்லாம் வந்து அவர் ஜெய்சங்கர் மாதிரி ஒரு டம்மி போட்டு எடுத்துட்டாங்க. டம்மி போட்டு அதில் கட்டிட்டு தொங்கி வச்சுட்டு இது பண்ணுற மாதிரி பறக்க வச்சு எடுத்துட்டாங்க. க்ளோஸ் ஆ ஷர்ட் எடுக்கும்போது க்ளோஸ் அப் ஷாட்ஸு, இப்போ ஹெலிகாப்டரில் சண்டை போடுற மாதிரி க்ளோஸ் அப் ஷாட்ஸு விர தொங்கிக்கிட்டு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு ஜெய்சங்கர். அதாவது ஒரு பாதுகாப்பான முறையில் இருந்தால் கூட, அதுவும் கொஞ்சம் கூட நடித்தவங்க எல்லாருமே வந்து ப்ரொடியூசர் சைட்லேருந்து நடித்தவங்க KR Vijaya, Balaji இவங்கெல்லாம் வந்து வேண்டாம் இதெல்லாம் வேணாம்னு சொல்லி சொல்லி அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்து நடித்த அந்த காட்சி படமாக்கப்பட்டது. அது மாதிரி ஜெய்சங்கர் வந்து நடிக்கிற ஒரு காட்சி வந்து சிஐடி சங்கர் படத்தில் மாடர்ன் தேட்டர்ஸ் தயாரிப்பு, மாடர்ன் தேட்டர்ஸ் இயக்குனர் ஆர் சுந்தரம் வந்து படமாக்கிய ஒரு காட்சி என்னென்னா, காட்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபியட் கார் ரொம்ப வேகமாக போகும். அப்படியே மேடு பள்ளங்களை குதிச்சு குதிச்சு, எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ஒரு ஃபியட் கார் வந்து, அந்த ஃபியட் கார் வந்து அந்த மாதிரி குதிக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். அப்படி குதிச்சு குதிச்சு அதுக்கு சில டெக்னிக்கல் விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க காரில் இருந்தாலும், அப்படியே ஜம்ப் பண்ணி பள்ளத்தில் தாங்கி அப்படி தாண்டி தாண்டி போகும். அது அந்த தாண்டின அந்த இதில் வந்து ஜெய்சங்கர் வந்து அவர் போகிற மாதிரி உள்ள அந்த காட்சியில் அவருக்கு பதில் நடிச்சு யார் நடித்தாங்கன்னா, படத்தோட இயக்குனர் ஆர் சுந்தரமே வந்து அவருக்கு பதில் டூப் போட்டு பண்ணார். அது ஸ்டண்ட்மேன் வச்சோ இல்லை காரில் வந்து ரொம்ப மெக்கானிக்கு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறவங்க அந்த மாதிரி யாராவது வச்சு கூட எடுத்துருக்கலாம். ஆனால் வந்து அவரே வந்து இப்படி வேணும், காட்சி வேணும், இந்த மாதிரி வேணுங்கிறதுக்கு அவரே விரும்பி அதை பண்ணாருங்கிறது அது மேட்ரு. ஆர் சுந்தரம் வந்து அன்றைக்கி எல்லாம் அசந்து போயிட்டாங்க, ஒரு டைரக்டர் இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் நடித்த படங்கள் வந்து கங்கா, காலமெல்லும், எங்க பட்டன் சொத்து, இப்படி படங்களை பார்த்தீங்கன்னா சேசிங் நிறைய உண்டு. எல்லா படங்களுமே சேசிங் இருக்கும். கார் துரத்தல், அதுக்கப்புறம் எல்லாமே அப்படியே பள்ளங்களை மேடு பள்ளங்களை குதித்து குதித்து அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும். அந்த மாதிரி காட்சிகள் இருக்கும்போது கூட வந்து அதனுடைய எஃபெக்ட் வேணுங்கிறதுக்காக இன்னொரு வாகனத்தில் வந்து இவரே யார் படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் இயக்குனர் எம் கர்ணன் அவரே வந்து பங்கெடுத்து பண்ணுவார். வேறு யாரும் அசிஸ்டன்ட் டிரெக்டரையோ இல்லை வேறு இந்த ஸ்டண்ட்டு குரூப்பை சேர்ந்தவங்களையோ யாரையும் வந்து அனுமதிக்க மாட்டார். கார் ஸ்பெஷலிஸ்ட்டோ ஜீப் ஸ்பெஷலிஸ்ட்டோ யாரும் அனுமதிக்க மாட்டார், அவரே பண்ணுவார். இன்னொன்று குதிரை வந்து அந்த டகடக் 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 குதிரை போகும்போது அந்த எஃபெக்ட் வேணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவோன்னா, குதிரைக்கு கீழே வந்து கயிறு கட்டி அதில் வந்து அந்த இதில் படுத்துக்கிட்டு கேமரா தூக்கிட்டு எடுப்பாருங்க. ஏன்னா எவ்வளோ ரிஸ்க்கான விஷயம் தெரியுமா அது. குதிரை வேகமாக போகும்போது ஏதோ ஒன்று கொஞ்சம் சிரிப்பானா கூட வந்து சிக்கலாயிடும். ஆனாலும் அவர் துணிஞ்சு வந்து அவர் பெரிய உருவம், கர்ணன் வந்து சாதாரண சின்ன வந்து இது கிடையாது. அதாவது தொந்தியும் தொப்பையுமா வந்து பெரிய உருவத்தை வச்சுக்கிட்டு இருந்தவர் தான் கர்ணன். அவர் அந்த அளவு ரிஸ்க் எடுத்து அன்றைக்கி பண்ணியிருக்காரு. அப்படி சினிமாவில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தர் பண்ணுறாங்க. இன்றைக்கி அஜித் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் கவனமுடன் செய்க என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.